கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
கவிதை பதினைந்து. மனதில் ஒரு பெயரில்லா உணர்வு மேலோங்க கலக்கமாக மகிழை பார்த்தாள் ஆத்யா. மற்றவர்களும் அவனை அதிர்ச்சியாக பார்க்க அவனோ இதழில் மென்னகையுடன் தன்னை அடிப்பவளை பார்த்தான். அங்கு இருப்பவர்கள் அவளை தடுக்காத காரணம் அவர்கள் பணிபுரியும் பிரான்ச் மேலதிகாரியின் பெண் என்பதால். அவள் கை வலிக்கவே அவனிடமிருந்து பிரிந்து போய் அருகே போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து அவனை முடிந்த அளவுக்கு முறைத்துக் கொண்டிருந்தாள். அவனோ இரு பக்கமும் தலையை ஆட்டி சிரித்து கலக்கமாக அருகே நின்றிருந்த ஆத்யாவை கை வளைவிற்குள் கொண்டு வந்து அவளை சமன் செய்ய முயன்றான். அவளோ பொம்மை போல் அவன் இழுப்பிற்கு வந்தாலும் அவனை கேள்வியாக பார்த்தாள். அவன் இப்பொழுது எதுவும் சொல்ல மாட்டான் என்று உணர்ந்த அவனின் மேனேஜர் அவன் பக்கம் பேச முன் வந்தார். ஹாய் மிஸ்ஸஸ் மகிழ், இவன் சரியான திருடன். இன்னும் உன்னை பயமுறுத்தி உன் ரியாக்ஷன் பாப்பானே தவிர நீயா கேக்கும் வர சொல்ல மாட்டான். இவங்க எங்க வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு வைஷாலி. இவங்களுக்கு மகிழ் மேல ரொம்ப பாசம். கூட பிறக்காத அண்ணன் மாதிரி அவங்களுக்கு. சொல்லாம கல்யாணம் பண்ணின கோபம் என்று அவர் கூற சிறு தலையசைப்பை பதிலாக கொடுத்தவள் அவனை ஒரு பார்வை பார்த்து வைஷாலியிடம் சென்றாள். அவள் செய்கை அவனுக்கு ஆர்வத்தை கொடுக்க அங்கேயே நின்று அவளை எப்பொழுதும் போல் ரசிக்க ஆரம்பித்தான். அவனை கண்டு கொண்டவளாக திரும்பி முறைக்க அவனோ இருமி, ஏன் எல்லாரும் இப்படியே நிக்கிறீங்க, என்ஜாய் the party என்று கூறி தாரிக்கிடம் சென்றான். வைஷாலிக்கு தெரியும் ஆத்யா அவளை விட சிறு பெண் என்று. ஆனால் அவளிடம் ஒரு மனப்பக்குவம் தெரிவதைக் கண்டு நிம்மதி அடைந்தாள். ஹாய் நாத்தனாரே, என்ன அதுக்குள்ள ஸ்டாப் பண்ணிட்டீங்க? எனக்கு மட்டும் இப்படி ஒரு அண்ணா இருந்து இப்படி பண்ணி இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனை தோலை உரிச்சு தொங்க விட்டுருப்பேன் என்று பேசியவாறு அவள் அருகே அமர்ந்தாள். கண்களை துடைத்து ஆத்யாவை பார்த்தவள், நான் வைஷாலி, வெப் டெவலப்பர், இப்போ ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆத்யா, மெடிக்கல் ஸ்டூடெண்ட், வருங்கால டாக்டர், இப்போ மிஸ்ஸஸ் மகிழ்வேந்தன்.
சோ கியூட்டா நீ, எப்படி இந்த உராங்குட்டாங்கிட்ட மாட்டின என்றாள் ரகசியமாக. திரும்பி மகிழை பார்த்தவள், என்னது இவனுக்குள்ள இப்படியெல்லாம் கேரக்டர் இருக்கா, நம்ம கிட்ட ரொம்ப ஜாலியா தானே இருப்பான் என்று நினைத்து வைஷாலிக்கு மட்டும் கேட்கும் குரலில், எம்பி ரொம்ப ரொம்ப ஜாலி டைப் நாத்தனாரே, அத்தம்மா சொன்னாங்க கோபப்பட மாட்டாங்க, ஆனா வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுன்னு. ஆமா, அது மகளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோபம் வராது, வந்தா அவனாவே இருக்க மாட்டான், அவன் டீம் மெம்பர்ஸ் கதறுவாங்க ப்ராஜெக்ட் டெட்லைன் வரும்போது. ஆஹா பாவம் குழந்தைங்க, இந்த எம்பி டெரர் பீஸா போ. ம் லைட்டா. நாத்தனாரே பசிக்குது, வாங்க போய் சாப்பிடலாம். உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி மேலையும் பாசம் இல்ல, தங்கச்சி மேலையும் பாசம் இல்ல, என்ன அண்ணனை வளர்த்து வச்சிருக்கீங்களோ என்று வெகு இயல்பாய் வைஷாலியுடன் ஒன்றி விட்டாள். உணவருந்த அவள் செல்ல பின்னால் மகிழும் அவன் நண்பர்களுடன் சென்றான். மகிழ், எனக்கு ஆதுவ ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் வைஷாலி. ஆஹா, பிடிக்கலனாதான் ஆச்சரியம். எங்க டேடி நீ மட்டும் வந்திருக்க? வீக்கெண்ட் வெளியே போனா மம்மி டிவோர்ஸ் பண்ணிடுமே, அந்த பயம்தான் என்று வாய்விட்டு சிரித்தாள். அண்ணனும் தங்கச்சியும் என்ன பேசிட்டு இருக்கீங்க என்று இருவருக்கும் நடுவே நின்றாள் ஆத்யா. உன்னை எப்படி போட்டு தள்ளலாம்னு தான் பிளான் போடுறோம் என்று சிரிக்காமல் கூறினாள் வைஷாலி. தனியா போனா ரொம்ப போர் அடிக்கும், அப்புறம் கொஞ்சம் பயம் வேற எனக்கு, துணைக்கு உங்க அண்ணனையும் சேர்த்து அனுப்புங்க என்று அவளும் இயல்பாக பதில் சொல்ல, அடிப்பாவி என்று மற்றவர்கள் அவளை பார்த்தனர். மச்சி, உனக்கேத்த மூடிதான் என் தங்கச்சி, உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது, உனக்கு என் ஆழ்ந்த இரங்கல். அட நீ வேறடா, நான் தான் இவகிட்ட வசமா சிக்கி இருக்கேன். ஆனா எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் நான் என்னமோ இவளை கொடுமை பண்ற மாதிரியும் இவ என்னமோ அப்பாவி பொண்ணு மாதிரியும் பேசுவாங்க பாரு, எனக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிரும். கல்யாணம் ஆகி இந்த ஒரு வாரத்துல எனக்கு போன் பண்ணி அட்வைஸ் பண்ணாத நாளே இல்லடா. ஆஹா, have fun மச்சி. நான் எங்கடா பண்றேன், இவதான் என்ன வச்சு ஃபன் பண்றா. இதை விட்டால் தனியாக அவனிடம் பேச முடியாது என்று எண்ணிய தாரிக் அவனை தனியாக வரும்படி கூறி சற்று தள்ளி சென்றான். செல்லும் தாரிக்கை பார்த்த மகிழ் அருகிலிருந்த ஆத்யா மற்றும் வைஷாலியிடம் சொல்லிவிட்டு அவனிடம் சென்றான். நான் கேக்குற கேள்விக்கு மனசுல இருக்கிறத மறைக்காம சொல்லு மச்சி. டேய், இதெல்லாம் நீ சொல்லணுமா? நான் உன்கிட்ட என்னடா மறைக்க போறேன் என்று அவன் தோளில் கையை போட்டு தன் பக்கம் திருப்பினான் மகிழ்வேந்தன். ஆத்யாவை நிஜமாவே நீ லவ் பண்றியா?
மென்மையாக சிரித்தவன், அவளை எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து தெரியும். அவ மேல அப்போ காதல் இல்ல. ஆனா இப்போ அவ மேல இருக்கிற காதலை நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அவனை ஆழ்ந்து பார்த்தவாறே, அவளோட பாஸ்ட் பத்தி அப்போ உனக்கு கவலை இல்லையா? கண்டிப்பா இருக்கு. எனக்கு இந்தர் மேல கோபம் இருக்கு. அதே சமயம் அவன் அப்படி பண்ணலனா என் காதல் எனக்கு கிடைச்சிருக்காது. நான் சந்தர்ப்பவாதி இல்லடா. ஆனா என்னால அப்படியே அவளை அன்னைக்கு விட்டுட்டு வர முடியல. அவ மேல எனக்கு காதலை விட அக்கறை அதிகம் இருக்கு. எங்க வீட்டு தேவதடா அவ. அவளோட கஷ்டமான சூழ்நிலையில அப்படியே விட முடியல. சோ இந்தர மறந்து என் பொண்டாட்டியா வீட்டுக்கு வரத்துனா வான்னு கூப்பிட்டேன். அது அபத்தமான விஷயம்தான். ஆனா எனக்கும் வேற வழி இல்ல. அவளோட முதல் காதல் நான் இல்ல, பட் அவளோட கடைசி காதல் நிச்சயமா நான் தான். அதுல நான் உறுதியா இருக்கேன். அவ இப்ப இந்தர விட்டு பிரிஞ்சுட்டா. ஒருவேளை இந்தர மறக்க முடியாம உன் கூட வாழாம போயிட்டா என்ன பண்ணுவ? ஆஹாஹா, நல்ல காமெடிடா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் அவகிட்டயே அவளோட லைஃப் டிசிஷனை கொடுத்தேன். எனக்கு அவ எந்த முடிவு எடுத்திருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அவளோட சாய்ஸ் நான் நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். அவளோட முடிவு தீர்க்கமா இருக்கு, அத நானும் நம்புறேன். அவ என் கூட கண்டிப்பா வாழ்வா. இந்தர் அவளோட முடிஞ்சு போன அத்தியாயம் அவ்வளவுதான் மச்சி. மகிழ், எனக்கு நீ ரொம்ப முக்கியம், அதனாலதான் இப்படியெல்லாம் கேட்டேன். ஆத்யா ரொம்ப நல்ல பொண்ணு. இந்தரை பத்தி எனக்கு ஏதோ நெருடலா இருக்கு. இந்தர் நல்ல பையன் மச்சி. இல்ல மகிழ் என்று தாரிக் ஆரம்பிக்க மகிழின் அலைபேசி விடாமல் அடித்து கொண்டே இருக்க அதை எடுத்து பார்க்க அவனது சித்தி விடாமல் அழைத்துக் கொண்டிருந்தார். என்னவாக இருக்கும் என்று அவன் அதை ஏற்றான். மகிழ், அம்மாக்கு கொஞ்சம் முடியல, இங்க அப்பல்லோல அட்மிட் பண்ணிருக்கோம். ஆத்யாவை கடைசியா பாக்கணும்னு சொல்றாங்க என்று அழுதவாறு தேவி பேச திரும்பி அவன் அவளை பார்த்தான். அவள் முகத்தில் இருந்த சிரிப்பை பார்த்தவனுக்கு எப்படி இதை சொல்ல என்று யோசித்தான். பின், சித்தி நாங்க இப்பவே கிளம்புறோம் என்று கூறி தாரிக்கிடமிருந்து ஆத்யாவை நெருங்கினான். அதே சமயம் யாரும் தன்னை பார்க்கிறார்களா என்று சுற்றும் பார்த்து சிவா அறைக்குள் இந்தர் நுழைய அதை கண்ட சஹானாவோ ஒருவித குழப்பத்துடன் அவனை தொடர்ந்து சிவா அறைக்கு சென்றாள். தியா, நம்ம அவசரமா வீட்டுக்கு போகணும். அவனது முகத்தில் இருந்த பதற்றம் அவளை தொற்றிக் கொள்ள அவ்வளவு நேரம் இருந்த விளையாட்டுத்தனத்தை மூட்டை கட்டி வைத்து தங்களை வாழ்த்த வந்தவர்களிடமிருந்து விடை பெற்று மிக வேகமாக ஹோட்டலில் இருந்து வீட்டிற்கு கிளம்பினர். அதுவரை எதுவும் கேட்காமல் இருந்தவள் காரில் ஏறியதும் கேட்க,
வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், என்ன டிரைவ் பண்ண விடு என்று எப்பொழுதும் விட சற்று அதீத வேகத்தில் காரை ஓட்டினான் மகிழ். அதில் அவனை பார்த்தவள் எதையும் கேட்காமல் அமைதியாக வந்தாள். ஒரு இடத்தில் காரை நிறுத்தியவன் ஆத்யாவின் கையில் பணம் கொடுத்து தலைவலி மாத்திரை வாங்கி வர சொன்னான். காலையிலிருந்து அவன் மனமும் உடலும் ஓய்வின்றி இருக்க அதன் விளைவு தலைவலியாக மாறியிருக்கு. பொறுக்க முடியாமல் மருந்தகத்தில் நிறுத்திவிட்டான். மருத்துவரான ஆத்யாவிற்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் வேறு வழி இல்லாமல் உள்ளே சென்று அவனுக்கான மருந்தை வாங்கி வேகமாக வந்து காரில் ஏறினாள். அவன் முகமாற்றத்தை கவனிக்காதவள் அவனிடம் மருந்தை நீட்டி அவள் அலைபேசி எடுக்க அதை கண்டவனுக்கு பொறுமை காற்றில் பறந்தது. நடுரோட்டில் இருக்கிறோம் என்று கூட பாராது அவளிடம் பேசினான். தியா, உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலனா என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. நான் வேற ஏதாவது உனக்காக செஞ்சிருப்பேனே. ஆனா தாலிக்கான மரியாதையே இல்லாம பண்ணிட்ட. உன்கிட்ட நிஜமாவே நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பண்ணல. என்ன சொல்லணும், அவன் தான் வேணும்னு சொல்லி இருந்தா நானே வீட்டுல பேசியிருப்பேனே. இப்படி என்னோட வாழ விருப்பம் சொல்லிட்டு மனசுல அவனை எப்படி நினைக்க மனசு வந்துச்சு? மகிழ், ஷட் அப். ஏய், அதான் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சே, இன்னும் எதுக்கு நடிப்பு? உன்னை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு. மகிழ், எதுவா இருந்தாலும் பேசலாம், வீட்டுக்கு போய். என்ன தப்பா நினைச்சு என்னென்னமோ பேசுறீங்க என்றாள் வழியும் கண்ணீரை துடைக்க விரும்பாமல். இதுக்கு மேலே உன்னை நம்பனா என்னை விட முட்டாள் யாரும் இல்ல என்று கண் கலங்கினான் முதல் முறை. பிளீஸ் என்ன நம்புங்க என்று அவன் கையை பிடிக்க வேகமாக தட்டிவிட்டவன் எதுவும் பேசாமல் காரை உயிர்ப்பித்து உயர் வேகத்தில் வீட்டை அடைந்தான். உள்ளே வந்தவனுக்குத்தான் ஏமாற்றப்பட்ட வலி தாளாது இறுகி போனான். சூழ்நிலை சரியில்லை, இன்று பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு வந்து அவளிடம் பேசிக்கொள்ளலாம் என்று அவன் இருக்க மனதளவில் செத்து போயிருந்தாள் ஆத்யா. ஆத்யா, பாட்டிக்கு உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, நம்ம ஊருக்கு போகணும். அங்க போயிட்டு வந்து உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என்கிட்ட எப்படி நடிச்சியோ அங்கேயும் அப்படியே நடி என்று மேலும் அவளை வார்த்தையால் குத்தி கிளறி உடைகளை எடுத்து வைக்க சென்றான். அதுவரை மௌனமாக அழுது கொண்டிருந்தவள் வாய்விட்டு அழ ஆரம்பித்தாள். நான் என்ன தவறு செய்தேன்? என் காதல் கை சேரவில்லை. காதல் இருக்கு கைப்பிடிக்க மாட்டேன் என்று அவன் சொல்ல மனதை கல்லாக்கி கொண்டு முடிவெடுத்தேன். ஆனால் தன்னவனின் சரிபாதியாக மாறிய நிமிடம் முதல் அவனின் மனைவியாக மட்டுமல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இத்தனை நாள் தாயாக என்னை பார்த்து கொண்டவனோ இன்று அமிலமாக வார்த்தைகளை வீசுவதேனோ என்று ஒரு மனம் துடித்தது. மறுமணமோ
இந்தரை நீ யோசிக்கவே இல்லையே, அப்போ உன் காதல் பொய்யா? தாலி கட்டியவனுக்கு உன்னால் உண்மையாக இருக்க முடியவில்லை என்றால் நீ நல்ல பெண்தானா என்று காதில் ரீங்காரமிட அவள் உடலும் மனமும் சோர்ந்து தளர்ந்து தரையில் அமர்ந்தாள். இருவருக்கும் உடைகளை எடுத்து வைத்து வெளியே மகிழ் வர அவனை பார்க்காது எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் நிலையை கண்டு தாளாதவன், தியா சீக்கிரம் வா, டைம் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் போகணும் என்றான். இத்தனை நாள் மனதில் அழுத்திய பாரம் எல்லாத்தையும் அவனுடன் பேசிட அவள் முடிவு செய்ய, அவனோ அவளுக்கு நேரம் அளிக்காது அவளை இழுத்து கொண்டு காருக்கு சென்றான். பேச வந்தவளிடம், தியா எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடு, ஏற்கனவே எனக்கு வலிக்குது, போதும் உன்னோட இந்த நாடகம் என்றான் எங்கோ பார்த்தபடி. அதன் பிறகு பேசுவாளா என்ன? கண்ணை மூடி அமர்ந்திருந்தவளின் மனதில் சுனாமியே அடித்துக் கொண்டிருந்தது. கலகலப்பான பெண்ணவள்தான் என்றாலும் தன்னோட தனிப்பட்ட விஷயங்களை அதிகம் அன்னையிடமே பகிர்ந்து வளர்ந்தாள். இப்பொழுது தன் வாழ்வின் சோதனைகளை சொல்லி அழ தாய்மடி தேவைப்பட அவளது அன்னையோ அவளை எட்ட நிற்க வைத்திருந்தார். தானே இதை சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தவறு என்ன என்று தெரிந்தால் அல்லவா அதை சரி செய்ய இயலும். உற்றவன் உரைக்காதவரை எதுவும் அறிய முடியாது என்று நினைத்தவள் விதியை நொந்து கண்ணீர் சிந்த அருகில் இருந்த மகளின் நிலையோ சமநிலையின்றி தடுமாறியது. எல்லாம் அந்த ஒற்றை அழைப்பில் தனது காதல் ஏமாற்றம் எல்லாம் வெட்ட வெளிச்சமாகியிருக்க எதையும் பேசவும் முடியாமல் பேசாமல் இருக்கவும் முடியாமல் அவளை வார்த்தைகளால் வதைக்க துணிந்திருந்தான். இருவருக்கும் இந்த பயணம் எப்பொழுது முடியும் என்று தோன்ற அதுவோ அதிகாலை மூன்று மணி அளவில் முடிந்தது. அவனது சடன் பிரேக்கில் கண்ணை விழித்து பார்த்தவள் மருத்துவமனைக்கு வந்திருப்பதை உணர்ந்தாள். அவ்வளவு நேரம் தனிப்பட்ட உணர்வில் சிக்கி தவித்தவளுக்கு தன்னை காண உயிரை பிடித்து வைத்திருக்கும் பாட்டியின் நினைவு வந்தது. வேகமாக உள்ளே சென்றவளை தடுக்காமல் காரை பார்க் செய்து வந்தான் மகிழ். பாட்டியின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது என்று குடும்பம் மொத்தமும் தவித்து நின்றிருந்த நேரம் ஆத்யா உள்ளே வர ஓடி சென்று அவளை அணைத்து அழுதார் தேவி. அவரை பார்த்ததும் தன் வாழ்க்கை, பாட்டி உடல்நிலை என்று மொத்தத்தையும் அழுகையில் காட்டினாள் ஆத்யா. ஒரு கட்டத்திற்கு மேல் அவள் மூச்சு விட சிரமப்பட அவள் முதுகை தடவி அவளை சமாதானம் செய்தான் மகிழ். அவளோ, நான் உங்களை ஏமாத்தல மாமா, நான் செத்தா கூட உங்க பொண்டாட்டியாதான் சாவேன், என்ன நீங்க நம்பாம போனா யாருமே நம்ப மாட்டாங்க என்று அவனை அணைத்து கதற அனைவரும் அதிர்ச்சியாக அவர்களை பார்த்தனர். அவள் கதறலில் அதிர்ந்த மகிழ் நிமிர்ந்து பார்க்க அனைவரின் பார்வையும் இவர்கள் மேல் பதிந்திருப்பதை உணர்ந்தான்.
தியா, நம்ம வீட்டுக்கு போய் அதை பத்தி பேசலாம், இப்போ பாட்டிய பார்க்கலாம் வா என்று ஐசியூவிற்குள் தாதியின் உதவியுடன் அழைத்து செல்ல அனைவருக்கும் ஒரு நெருடல் இருந்தாலும் இப்பொழுது கேட்கும் நேரம் இல்லை என்பதால் அமைதி காத்தனர். பெற்றவள் மனமோ தாறுமாறாக துடிக்க என்ன ஏது என்று அவர் மனம் பதறியது. கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சேரில் அமர்ந்திருந்தவள், என்னை விட்டுருங்க, நான் போகணும், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், வெளியே என்னை விட்டுருங்க பிளீஸ் என்று எருமை மாடு போன்று தன் முன் நின்றிருந்தவனிடம் கதறிக் கொண்டிருந்தாள். அவனோ அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் தனக்கு வேலை கொடுத்தவனை அழைத்து கச்சிதமாக வேலை முடிந்தது என்று கூறி அழைப்பை துண்டித்து அவளை தனி அறையில் விட்டு வெளியே வந்தான். கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்தவளுக்கு ஒன்றும் கிடைக்காமல் போக சோர்ந்து போகும் வரை முயன்று கொண்டே இருந்தவள் முன் வந்தான் அவன். அவனை கண்டவள் அதிர்ச்சியாக நீயா என்று ஸ்தம்பித்தாள். அவனோ, நானேதான், சத்தம் போடாம இருந்தனா எனக்கு தேவையானது கிடைச்சதும் உன்னை வலிக்காம கொன்னுடுவேன். அவனின் பேச்சில் விழி விரித்து பார்த்தவளுக்கு நாவில் நீர் வறண்டு போய்விட்டது. தன்னால் தப்பிக்க முடியாது, வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று பயத்தின் உச்சிக்கு சென்றவளுக்கு மயக்கம் வர நாற்காலியிலேயே மயக்கமானாள். அவளை கேலியாக பார்த்தவன், உன்னை கொஞ்ச நாள் உயிரோட விட வேண்டிய சூழ்நிலை இப்போ என்று மனதில் நினைத்து அங்கிருந்து சென்றான்.